Hello friends, welcome back to my channel Rasikalam Rusikalam. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாலாடையிலேருந்து வெண்ணெய் எடுத்து அதுலேருந்து எப்படி நெய் காய்ச்சறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
டெய்லியும் நம்ம பால் வாங்கி காய்ச்சுவோம் இல்லையா, அதிலிருந்து கிடைக்கிற பாலாடையை இந்த மாதிரி சேர்த்தி எடுத்து வச்சுக்கணும். இது ரெண்டு வாரமாக சேர்த்தி வச்சுருக்க பாலாடை. இப்போ ஃபஸ்ட்டு வெண்ணெய் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். வெண்ணெய் எடுக்கிறதுக்கு மிக்சி ஜார்லாம் நம்ம யூஸ் பண்ணி எடுக்க போகிறதில்ல. இந்த மாதிரி ஸ்டிக் பார்த்திங்கன்னா நம்ம மோர் கடையிறதுக்கெல்லாம் வீட்டில் வச்சுருப்போம், அதை வச்சு ஈஸியாக எடுக்கலாம். இப்போ சேர்த்து வச்சுருக்க எல்லா பாலாடையும் நல்லா அகலமான ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம இந்த பாலாடையை ரெண்டு வாரமாக ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம சிலுப்புறதுக்கு முன்னாடியே ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே வெளியே எடுத்து வச்சிடணும். அப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி அதிலேருந்து வெண்ணெய் எடுக்க முடியும். இப்போ இந்த க ஸ்டிக்கு வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா வெண்ணெய் தனியாக திரண்டு வரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி அடிக்கணும். கரண்ட் இல்லாத டைமில் கூட நம்ம இதை வச்சு ஈஸியாக வெண்ணெய் எடுத்துடலாம். இதில் நம்ம செய்யும்போது ஐஸ் வாட்டரோ ஐஸ் க்யூபோ சேர்க்க தேவையில்லை, சாதாரண தண்ணி சேர்த்தாலே போதும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பாலாடை அதோட தன்மையிலேருந்து மாறி இந்த மாதிரி நொர நொறையாக நல்லா கெட்டியாக கிடைக்கும். இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். மேலே இருந்த அந்த நொர மாதிரி வந்ததெல்லாம் தனியாக எடுத்ததுக்கப்புறமா மறுபடியும் அதில் தண்ணி ஊற்றி நல்லா அடிக்கலாம். இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு டைம் செஞ்சிடணும். நம்ம கலெக்ட் பண்ணி வச்ச அந்த நுரையை இப்போ மறுபடியும் அடிக்க போகிறோம். இப்போ இதிலேருந்து தான் நமக்கு வெண்ணெய் கிடைக்க போகுது. இதில் நம்ம தண்ணிலாம் சேர்க்க தேவையில்லை. நல்லா இந்த மாதிரி ஃபோர்ஸாக அடிச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா வெண்ணெய் இப்போது மேலே திரண்டு வரும் பாருங்கள். அவ்வளோதான், வெண்ணெய் பாருங்கள் சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம நல்லா ஓரம் கட்டிட்டு இந்த தண்ணி பாருங்கள் நல்லா மோர் மாதிரி இருக்கும். இந்த தண்ணியை கீழே ஊற்றிடலாம். இது நம்ம யூஸ் பண்ணக்கூடாது.
ஒரு வாரமாக நம்ம சேர்த்து வச்ச பாலாடையிலேருந்து இவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு. இதை நம்ம டைரெக்டாக வெண்ணெயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நெய்யாகவும் காய்ச்சிக்கலாம். இதை நம்ம வெண்ணெயாக யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியோ இல்லை நெய் காய்ச்சறதுக்கு முன்னாடியோ இருந்தாலும் சரி, நல்லா ரெண்டு தண்ணியில் கழுவிக்கணும். அப்போ தான் அதோட ஸ்மெல்லாம் இல்லாமல் இருக்கும். ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் வெண்ணெயை சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா இந்த மாதிரி நுரைச்சி பொங்கி பொங்கி வரும். அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நுரையெல்லாம் கொஞ்சம் அடங்கி இந்த மாதிரி தெளிய ஆரம்பிக்கும். அவ்வளோதான், நுரையெல்லாம் அடங்கிருச்சு. நெய் காய்ச்சும் போது வீடே ரொம்ப மணமாக இருந்தது. அதுவும் இது பசு நெய் வேறு, ரொம்பவே நல்லது. கடைசியாக இதில் முருங்கைத்தழை சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம். அது இன்னுமே நல்லா வாசமாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த முருங்கை இலை அடியில் இருக்க இந்த கசடு இதெல்லாம் தனியாக ஒதுக்கிட்டு வடிகட்டிடலாம். இதை வந்து சாப்பிடக்கூடாது, ரொம்பவே கெடுதல். டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சாப்பிடுவோம், ஆனால் இது சாப்பிடக்கூடாது. இப்போ நெய் நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை ஒரு வடிகட்டி வச்சு ஒரு பாத்திரத்தில் வடிச்சுக்கலாம். அப்போ தான் எந்த கசடும் இல்லாமல் சுத்தமாக இருக்கும். இனிமேல் தூக்கி போடுற பாலாடையிலேருந்து அதை நம்ம சேர்த்து வச்சு இந்த மாதிரி நெய் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இரநூறு எம்எல் பாட்டில். ரெண்டு வாரம் பாலாடை சேர்த்துனதுலேருந்து இப்போ நமக்கு இரநூறு எம்எல் நெய் கிடச்சிருக்கு. ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நெய் பார்த்திங்கன்னா அதோட கலர்லாம் சேஞ்ச் ஆகி நல்லா எல்லோ கலரில் கிடச்சிருக்கு. பசு நெய் எப்போவுமே இந்த மாதிரி எல்லோ கலரில் தான் இருக்கும். நல்ல மணல் மணலான சூப்பரான நெய் வாசத்தோட நாமளே வீட்லேயே செஞ்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.